Hi நண்பா, Indo Singapore international tennis ball cricket series இந்த முறை சோளிங்கரில் நடக்குதுங்க இந்த டோர்னமெண்ட்டு. நம்ம ஊரில் இதான் ஃபஸ்ட் டைம் நான் எடுக்கிறேன் இந்த வீடியோவை. இந்த டோர்னமெண்ட்டை இது வரைக்கும் நானே பார்த்ததில்ல.
ஆகவே மாட்டீங்களா எல்லாமே?
இதோட ரூல்ஸு என்ன என்னன்னு அந்த டீமை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம சதீஷ் அண்ணன் தான் நம்மளை இன்வைட் பண்ணார் இந்த டோர்னமெண்ட்டுக்கு. சொல்லுங்கள் ப்ரோ, உங்கள் ஆளுக்கு நேம் சொல்லுங்க ப்ரோ, ஒருத்தர் ஒருத்தர் நேம் என்னென்னு. தியாகு, சதீஷ் அண்ணன், ரூபன்,
சதீஷ், ரூபன்,
சரத், கார்த்திக்,
சரத், கார்த்திக், பிரசாந்த், ரவிக்குமார்,
பிரசாந்த், ரவிக்குமார், வர்ஷன்.
வர்ஷன். ஓகே ப்ரோ, சொல்லுங்கள் ப்ரோ, இந்த டோர்னமெண்ட்டை பற்றி சொல்லுங்கள். எனக்கே தெரியாது, ஃபஸ்ட் டைம் எடுக்கிறோம், அதனால் சொல்லுங்கள் இந்த டோர்னமெண்ட் பற்றி.
ஸோ இது பார்த்தீங்கன்னா Indo Singapore, I mean India டீமும் சிங்கப்பூர் டீமும் சீரீஸாக விளையாடுறாங்க. ஸோ இது வந்து டென்னிஸ் பால் கிரிக்கெட் விளையாடுறோம்.
ஆ
ஸோ பார்த்தீங்கன்னா 30 மீட்டர் சர்க்கிள் தான்.
ம்
ஸோ ஒன்லி பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் மட்டும் தான் அலௌடு, சிக்ஸ் அடிச்சா அவுட்.
ம் ம்
மற்றபடி இருக்கிற ரூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சேம் அதே ரூல்ஸ் தான், அதே ரூல்ஸ்.
சேம் அதே ரூல்ஸு தான். 30 யார்டு இருக்குது, அதுக்கு மேலே வெளியே அடித்தா அவுட்டு, 6 அடித்தா அவுட்டு.
30 யார்ட்ஸ் போகணும். 4 லைன்ஸ், 6 அடிச்சா அவுட்.
ஓகே ப்ரோ, இது வந்து எத்தனை வருஷம் நடக்குது இது நம்ம ஊரில்?
நம்மள செகண்ட் டைம் நடக்குது இந்தியா சிங்கப்பூருக்கு.
ம்
லாஸ்ட் இயர் இண்டோ ஸ்ரீலங்கா நடந்துச்சு, சென்னையில் நடந்துச்சு.
சென்னை, ஸ்ரீலங்கா,
இந்தியா.
இந்தியா ஸ்ரீலங்கா நடந்துச்சு.
இந்தியா, ஸ்ரீலங்கா. ஆ ஆ நம்ம ஜெயித்தோம்.
ஸோ இந்தியாவில் வின் பண்ணோம். ஸோ இப்போ ஆமாம், இப்போ இந்தியா சிங்கப்பூர் நடக்குது.
ஆ சிங்கப்பூர் நாடு,
ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 2021 பார்த்தீங்கன்னா சவுத் ஏஷியன் நேபாளில் நடந்துச்சு, நேபாளில்.
நேபாளில்.
ஸோ வந்து சதீஷ், நான், அப்புறம் ரூபன், கார்த்திக் 4 பேர் பார்த்தீங்கன்னா சவுத் ஏஷியன் விளையாடணும்.
ம் ம் okay bro,
விளையாடிட்டு அதுலேயும் வந்து கோல்டு மெடல் பிளேஸ் பண்ணோம்.
gold medal. Okay.
So அப்புறம் அது நல்லா பண்ணனால பார்த்தீங்கன்னா 2020 பார்த்தீங்கன்னா ஏஷியன் கேம்ஸ் வச்சாங்க. ஸோ ஏஷியன் கேம்ஸில் பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி அதே பேர் கிடச்சிச்சு.
ம் ம்
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் விளையாடணும். ஸ்ரீவர்ஷன் அண்ட் தியாகு தவிர பார்த்தீங்கன்னா இருக்கிற 6 பேருமே பார்த்தீங்கன்னா விளையாடணும்.
ம் ம்
சேம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து பிளேஸ் பண்ணோம்.
ஓகே ப்ரோ.
ஸோ 2 இன்டர்நேஷனல் ஆடி இருக்கோம்.
ம்
அப்புறம் இண்டோ ஸ்ரீலங்கா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த், இது வந்து இண்டோ சிங்கப்பூர் நடக்குது.
சிங்கப்பூர் நடக்குது. ஓகே,
உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லு. என்ன இருக்கு?
சொல்லுங்கள் உங்களுக்கு.
என் பேர் வந்து பிரசாந்த். நான் வந்து லாஸ்ட் இயர் வந்து
ம் சொல்லுங்கள். ம்
ஏஷியன் கேம்ஸில் டீமில் நான் ஒரு பிளேயராக இருந்தேன்.
ஆ ஓகே ஓகே ப்ரோ.
அதில் இவங்க சீனியர் எனக்கு. இவர் சரத்து, ரூபனு, சதீஷ்குமார் வந்து சீனியரு.
ம் ம்
நான் வந்து அவங்கள தொடர்ந்து ஏஷியன் கேம்ஸில் நானும் டீமில் ஒரு ஆளாக இருந்தேன்.
ம்
டீமில் நல்லா விளையாடி இந்தியன் டீம் வந்து கோல்டு மெடல் அடித்தோம்.
ம்
அதுக்கப்புறம் இப்போ தான் விளையாட போகிறேன் நான். இண்டோ சிங்கப்பூரில் எனக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு.
ம் ம்
எனக்கு இப்போயும் வாய்ப்பு கிடைச்சா நல்லா பண்ணுவேன்.
சரிங்க ப்ரோ. சூப்பர்.
ஸோ இந்த டென்னிஸ் பால் கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மென்டலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் ஆக்சுவலாக.
ம்
ஸோ ஆடுற எல்லா ஷாட்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கணும். ஸோ அதுதான் பார்த்து இங்கே இந்த கேம் ஆடுறவங்க பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலாக ஆட்டாங்கன்னா ஸோ எந்த கேம் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த கேப்பபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எபிலிட்டி பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும்.
ம்
ஸோ எந்த கேம் இருந்தாலும் அவங்களால ஈஸியாக ப்ளே பண்ண முடியும். ஸோ வந்து ஒரு பிளேயர் வந்து மென்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கணும் இந்த கேம் ஆட.
சரிங்க ப்ரோ. சரிங்க.
ஸோ அதுதான்.
ஆ, சரிங்க ப்ரோ.
அதுவும் இல்லாமல் ஃபிசிக்கலாகவும் இதில் இந்த கேமில் ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்தால் மட்டும்தான் இந்த கேமில் வின் பண்ண முடியும். நீங்கள் 48 பால்ஸுக்கு நீங்கள் 60 ரன்ஸ் ஸ்கோர் பண்ணாலும் நீங்கள் ஃபீல்டிங்கில் ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்தால் மட்டும்தான் இதில் நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும். ஷார்ட் டைம் கேம் இது.
ம்.
அந்த கேமில் நீங்கள் எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கணுமோ அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கணும். அந்த கம்பேர் பண்ணும்போது அந்த இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கார்க் பாலோட கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து இன்னும் சுறுசுறுப்பாக இருந்தால் மட்டும்தான் இதில் ஸ்கோர் பண்ண முடியும். ஸ்கோர் பண்ணுறதும் சரி, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதும் சரி, ரன்ஸை நம்ம எவ்வளோ அதை கட்டுப்படுத்துகிறோமோ அவ்வளோ வந்து நம்ம டீமுக்கு அது வந்து வின் பர்சன்டேஜை அதிகரித்து கொடுக்கும்.
டென்னிஸ் பால் கிரிக்கெட்டில் வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 14 இயர்ஸாக வந்து விளையாடிட்டு இருக்கோம்.
14 வருஷமா? Okay bro.
14 இயர்ஸாக விளையாடிட்டு இருக்கோம். Under 14, under 12, under 14, under 17 and under 19 Tamil Nadu team represent பண்ணி விளையாடுவோம்.
இந்த டோர்னமெண்ட்டு அதான்
டென்னிஸ் பால் கிரிக்கெட்டில் தமிழ்நாடு டீம் விளையாடிட்டு இருக்கோம். நாங்கள் லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸாக வந்து நாங்கள் தமிழ்நாடு டீம் விளையாடிட்டு இருக்கோம்.
ம்.
கேட்டகரி வைஸாக வந்து சீனியர்ஸ் ரெப்ரசென்ட் பண்ணி ஆடிட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்தியன் டீம் சான்ஸ் கிடைச்சதுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து எங்கள் கோச் மிஸ்டர் முனிரத்னம். அவர் தான் எங்களுக்கு சின்ன வயசுலேருந்து கோச்.
ம்.
நான் 10 வயசுல இருக்கும்போது ஸ்டார்ட் பண்ணேன். இந்த 14 இயர்ஸ் அவர் தான் எங்களுக்கு கோச் பண்ணிட்டு இருக்காரு.
வந்திருக்காரா? ஆ, okay okay.
And then எங்கள் செக்ரட்டரி, அவர் செக்ரட்டரி வந்து ஞானவேல் சார். அவர் தான் பேக் போன் அப்படின்னு சொல்லலாம். அது நம்ம தமிழ்நாடு டென்னிஸ் பால் கிரிக்கெட் அசோசியேஷனுடைய பேக் போன் அவர் தான். அவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவர் பார்த்தா தெரியும், எப்பவுமே அந்த வேஷ்டி ஷர்ட் தான். ஆல் ஓவர் வேர்ல்டு எங்கே போனாலும் அவர் அந்த இதுதான், அந்த காஸ்டியூம் தான் போவார். பிளேயர்ஸ் கூட சகஜமாக பழகுவார். அந்த செக்ரட்டரி பிளேயர்ஸ் அப்படின்ற ஒரு பாகுபாடே இருக்காது, நல்லா பழகுவார்.
ம்.
அதெல்லாம் எங்களுக்கு நல்லா இன்னும் நல்லா பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த அந்த ரீசனுக்காக தான், அவங்களாம் பண்ண ஹெல்ப்பால் தான் நாங்கள் இப்போ கண்டினியூஸாக வந்து fourth time Indian team represent பண்ணி ஆடுறோம் அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
ம்.
அது இதுக்கு இந்த சான்ஸ்க்காக பல லட்சம் பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
தமிழ்நாடு டீம் சான்ஸ் கிடைக்கிறதே வந்து பெரிய கஷ்டம்.
பெரிய கஷ்டம், ஆமாம்.
தமிழ்நாடு ரெப்ரசன்ட் பண்ணி ஃபோர்த் டைம் இன்டர்நேஷனல் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி ஆடுறோம் அப்படின்னும் போது ரொம்ப பெருமையாக இருக்கு.
சரிங்க, ரொம்ப சூப்பர் ப்ரோ.
நம்ம மென்ஷன் பண்ணிட்டோம் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு.
ஸோ நாங்கள் ப்ரீவியஸாக மென்ஷன் பண்ண போது பார்த்தீங்கன்னா, so secretary sir Gnanavel sir. So வந்து பார்த்தீங்கன்னா technical committee chairman so Munirathinam sir.
Okay okay, super. Coach அவர் தானே?
Coach Tamil coach sir.
ஆமாம், எங்களுக்கு
Super sir. இப்போ மறக்க முடியாத டோர்னமெண்ட்டு இல்லை மேட்ச் ஜெயிச்சுது, அதை பற்றி எதனா பகிர்ந்துன்னா பகிர்ந்துக்கலாம். மறக்க முடியாத டோர்னமெண்ட்டு, தோல்வி சந்திக்கிற மாதிரி போயிட்டு ஜெயிச்சுது, இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெயிச்சுது.
அப்படி சொல்ல முடியாது. டென்னிஸ் பால் கிரிக்கெட் பொறுத்தவரையும் அப்படியெல்லாம் இது எதுவும் இல்லை ப்ரோ. டென்னிஸ் பால் கிரிக்கெட் பொறுத்தவரையும் எல்லா மேட்சுமே வந்து த்ரில்லான மேட்ச் தான்.
ம். ஆ ஆ அப்படி இல்லை, நம்மளுக்கு எப்பவுமே அது வந்து இந்த மேட்ச்னா க்ளோஸ் my heart அப்படின்னு சொல்.
வின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லா மேட்சுமே அப்படி நீங்க சொல்றது புரியுது. பட் க்ளோஸ் டு my ஹார்ட்னா எல்லா மேட்சுமே ஈச் அண்ட் எவ்ரி மேட்ச் வந்து அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் போகும்.
ஆ ஆ. ம்.
ஈஸியாக வின் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் பிளேயர்ஸ் எல்லாம் போகும். பட் அந்த மேட்ச் நாங்கள் லாஸ் பண்ணிடுவோம்.
ம். ம்.
லாஸ் பண்ணுறோம், இந்த மேட்ச் வின் பண்ண வாய்ப்பே இல்லை அப்படின்னும் போது வின் பண்ணுவோம்.
அது டக்குன்னு மைண்டுக்கு வர மேட்ச் எதனா ஒரு டீம் கிட்ட பெரிய
எஸ், ஆமாம். இந்த கேமை பொறுத்தவரை Kanyakumari versus quarter finals Jammu Kashmir கிட்ட விளையாடணும்.
Kanyakumari quarter finals.
ஜம்மு காஷ்மீர் ஊரில் இல்லை நீங்கள்?
ஜம்மு ஜம்மு காஷ்மீர் கூட விளையாடணும். நாங்கள் 8 ஓவர்ஸ் வந்து அரௌண்ட் 30 ஸ்கோர் பண்ணோம்.
ம்.
31 தான் டார்கெட் கொடுத்தோம். ஸோ அந்த மேட்ச் நாங்கள் லாஸ் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் இருந்தோம்.
ஆ ஆ.
பட் அந்த மேட்ச் நாங்கள் வந்து டை பண்ணி டிஃபெண்ட் பண்ணி மேட்ச் வின் பண்ணோம்.
31 டிஃபெண்ட் பண்ணிட்டீங்க. ஓகே ப்ரோ.
மேட்ச் டை ஆகிட்டு அப்புறம் நாங்கள் சூப்பர் ஓவரில் லாஸ் பண்ணிட்டோம்.
சூப்பர் ஓவரில் விளையாண்டு.
ஸோ அந்த மேட்ச் ஒரு மெமரியான மேட்ச் சொல்லலாம்.
அந்த மேட்ச் மறக்க முடியாத மேட்ச்.
மறக்க முடியாத மேட்ச்னா அந்த மேட்ச் தான். 30 ரன்ஸ் வந்து நாங்கள் டிஃபெண்ட் பண்ணி ஆல் அவுட் பண்ணி மறுபடியும் சூப்பர் ஓவரில் லாஸ் பண்ணிட்டோம்.
சரிங்க.
அது ஒரு ஓவர் த்ரோல் மிஸ் பண்ணி லாஸ் பண்ணிட்டோம். So each and every game tennis ball cricket பொறுத்தவரை ஈச் அண்ட் எவ்ரி கேம் இது போல் த்ரில்லாக தான் இருக்கும். அதாவது இந்த கேமை பொறுத்தவரை லாஸ்ட் ஓவரில் 2 ரன்னும் டிஃபெண்ட் பண்ணலாம், நாலு ரன்னும் அடிக்க முடியாது நம்மளால.
ம்.
பேட்ஸ்மேனால ஒரு 4 ரன் ஸ்கோர் பண்ணுறதும் கஷ்டம், 10 ரன் ஒரு பவுலர் டிஃபெண்ட் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டமான விஷயம் இந்த game.
Okay bro, super bro, super.
So அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேம் வந்து நான் 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து விளையாடிட்டு இருக்கேன்.
ஆ
ஸோ நான் கிரிக்கெட் விளையாடுவேன், பட் கேம்னா இப்படி தான் விளையாடணும், இதுதான் கேமு அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கோச் வந்து முனிரத்னம் சார் தான். ஸோ சின்ன வயசுலேருந்து எங்களை ட்ரெயின் பண்ணார். கடந்த 14 இயர்ஸில் ஆடிட்டு இருக்கேன். ஸோ நான் சவுத் ஏஷியன் விளையாடினருக்கும் ஏஷியன் விளையாடினருக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ ஞானவேல் சாரும் முனிரத்னம் சார் எல்லாம் வந்து என்னால் பார்ட்டிசிபேட் பண்ணி கோல்டு வின் பண்ணிருக்க முடியாது. So
okay, super sir. Thank you sir, thank you sir, thank you
நாங்கள் எல்லாம் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
Tamil Nadu கிரிக்கெட்டுக்கு Back போனே வந்து எங்கள் டெக்னிக்கல் சேர்மன் முனிரத்னம் சார், அதுக்கப்புறம் ஞானவேல் செக்ரட்டரி
sir.
ஞானவேல் சார் தான்.
சார். அவர் இல்லைன்னா, செக்ரட்டரி இல்லைன்னா நாங்கள் இந்த வந்திருக்க முடியாது எங்களால்.
இதெல்லாம் வந்திருக்கவே முடியாது,
ம்
ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. நான்
ஸோ அவங்க இல்லைன்னா
சரி, thank.
இதோட செகண்ட் டைம் வந்து இந்தியாவுக்கு ரெப்ரசன்ட் பண்ணி ஆடுறேன். அவர் இல்லைன்னா இந்த டைம் வந்திருக்க மாட்டோம்.
ஆடி இருக்கவே முடியாது யாராலும்.
சரி bro,
so எங்கே போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா செக்ரட்டரி சார் பார்த்தா இதே ட்ரெடிஷ்னல் கல்ச்சரோட தான் பார்த்தீங்கன்னா ஓவரால் இந்தியா, வெளியே நேபாள், இல்லை எங்கே
அவரால்.
ஆல்
சிங்கப்பூர் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெடிஷ்னல் ஃபிட்டில் தான் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வருவார். ஸோ அவருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்பெக்ட்டும் எல்லா இடத்துலையும் கரெக்டாக கிடைக்கும். ஸோ அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக நாங்கள் இந்த ஸ்டேஜ் வந்துருக்க மாட்டோம்.
super sir, super sir, thank you sir.
So every credit goes to this two people.
Okay sir, super sir, thank you sir. நிறைய பேர் உருவாக்குறீங்க, ரொம்ப நன்றி sir.
Thank you, thanks, thanks, thanks.
Thank you sir, thank you sir.
First of all வந்து congratulations. ஆக்சுவலாக நீங்கள் வந்து இன்டர்நேஷனல் லெவல் ஆட போகிறீங்க. ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக யூஸ் பண்ணுங்க. ஸோ யாருக்கு வந்து நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எத்தனை பேர் கிடைக்காம வெளியே இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து எஃபிஷியண்டாக யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எஃபிஷியண்டாக யூஸ் பண்ணுங்க. நீங்கள் ஆரோக்கியம் வந்து எல்லாரும் பார்க்க போகிறாங்க. ஸோ உங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபைடாக யாரெல்லாம் ஒருத்தர் இருந்தால் கூட கண்டிப்பாக அந்த டைம் ஆஃப் நேஷனல்ஸோ இல்லை ஸ்டேட் லெவலோ இல்லை சம்டைம் சவுத் ஏஷியன் அந்த டைம்ல உங்களுக்கு கால் வர சான்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கோங்க. நான் விளையாடுறேன் நீ விளையாடல அப்படின்றதெல்லாம் யாரும் பார்க்காதீங்க. எல்லாருமே இப்போ ஒன்றா தான் ஆட போகிறோம். I know வந்து இது short time to be coordinate ஆகிறது ரொம்ப ஷார்ட் டைம் தான். பட் ஸ்டில் வந்து எவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து கோஆர்டினேட் ஆகிறோமோ அப்போ தான் நம்ம எஃபிஷியண்ட்டாக வந்து கேம் ஆட முடியும், இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ஆப்போனன்ட். ஸோ நான் அதுதான் சொல்கிறேன். எல்லாருமே வந்து இங்கே ஒரே விஷயத்துக்காக தான் வந்திருக்கோம். டீமுக்காக ஆட போகிறோம், இந்தியாவுக்காக ஆட போகிறோம். ஸோ அந்த பெருமையோடவும் உங்களோட எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக கொடுக்க முடியுமோ அது டீமுக்காக ஒரு ரன்னாக இருந்தாலும் சரி, பவுண்டரி சேவ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஏதோ நீங்கள் உள்ள இருக்கீங்க ஆர் அவுட் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட எஃபிஷியன்ட் என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க. எப்படி வேணாலும் அந்த இன்புட்ஸ் வந்து கொடுக்கலாம். வெளியே கூட சேர் பண்ணலாம், உள்ள இருந்தும் பண்ணலாம், எது வேணால் பண்ண முடியும். ஸோ அதுதான் சொல்றேன். நான் பிளேயிங் லைன்ல இருக்கேன் இல்லைன்றதுலாம் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ அதுதான் சொல்றேன், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கோங்க. என்னால் வந்து எத்தனை பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க முடியுமோ அதை நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ அதுதான் கேட்ட இது பண்ணுறேன். ஸோ இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் தான். ஸோ மைண்ட் கேம் தான் ஃபுல்லாகவே. ஆக்சுவலாக கிரிக்கெட் வந்து மைண்ட் கேம் தான். இது வந்து ரொம்ப ப்ரிசைஸாக மைண்ட் கேம் விளாடணும். ஆக்சுவலாக ஈவன் நான் ஒரு பேட்டராக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா பாலை வந்து கீப்பர் லீவ் பண்ணாமல் எவ்வளோ வந்து பேட்டில் ஆகணுமோ ஆடணும். அது ஃபோர் அடிக்கணும் கூட அவசியம் இல்லை. 48 பவுலருக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரே ஆள் பார்த்தீங்கன்னா ஃபீல்டர்ஸ் தான். நீங்கள் ஃபீல்டர்ஸ் எந்த அளவுக்கு எடுத்து கொடுக்குறீங்களோ, ஏன்னா பவுண்டரி லைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ நீ எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறீங்களோ பவுலருக்கு, ஸோ அதுதான் உங்களுக்கு எனர்ஜி. ஈவன் கேட்ச் மிஸ் பண்ணாலும் சரி, ஃபோரை விட்டாலும் சரி, பக்கத்தில் நீங்கள் தான் போய் பேசணும். ஓகேடா, it's okay, நீ உன்னால் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சீரப் பண்ணி சொல்லிட்டு எல்லாரும் பேசணும். ஸோ யார் பேர் தெரியாமல் இருக்கலாம், இங்கே உள்ள வந்துட்ட பேருக்கு எல்லாரும் வந்து ப்ரோ ஏதோ ஒன்று சம்திங் நீங்கள் கால் பண்ணி பேசுங்க.
அட்ஜஸ்ட் பண்ணி இது
உள்ள இருக்க சொல்ல சைலண்டாக இருக்கிறது வேஸ்ட்டு. ஸோ அதுதான் நான் கேட்டுக்க விரும்புகிறேன் எல்லார்ட்டையும். காரணம்.
Captain sir India. Bro, நீ தெரியல ப்ரோ, நீங்களாம் ஏன் நிக்கலாம்.